உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களது ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் ஆகப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனாலையும் ப்ளஸ் உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு ப்ளஸ் சுக்கிரன் இணைஞ்சு நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுது. ஏன்னா இந்த செவ்வாய் 45 நாட்கள் கன்னி ராசியிலேயே இருக்க போகுது. அதே நேரத்தில் அந்த 45 நாட்கள் ஜூலை 29லிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை நீடிக்கும். அப்போது உங்களது வாழ்க்கையில் நிறைய இன்னல்களை சந்திச்சிட்டீங்க. கடந்த காலகட்டங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அழகாக எஃபர்ட் போட்டு இதை விட ஒருத்தர் பண்ண முடியாது அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. பட் எல்லாம் கூடி வந்து ஜஸ்ட் ஒன் பாயிண்டில் எல்லாம் ட்ராப் ஆனால் மீதி 99% நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாக போயிடும் இல்லையா? அந்த நிலைகளை சார்ந்து தன் விரல் தன் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும்? தனக்கு வேண்டியவங்களை தன்னை சார்ந்தவங்களே தன்னை விட்டு தன்னை காயப்படுத்தி விலகி நின்னா அதனுடைய வலி வேதனைகள் இது எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசினா புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உண்மையாக இருப்பீங்க, ஓப்பன் டைப்பாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. ஒருத்தரை பார்த்ததுமே உங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு அப்படியே கால்குலேட் பண்ணிடுவீங்க. ஒருத்தர் உங்கள் கண்ணுக்கு எதிரில் பொய் பேசினாலோ இல்லை அவங்க ஏதோ நடித்தாலோ இல்லை அவங்க நல்லா மற்றவங்களை நம்பி ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலோ அப்படியே பார்த்ததுமே ஃபோக்கஸ் பண்ணிடுவீங்க. அது என்னவோ உங்கள் கண்ணுக்கு அப்படியே தெரியும். அதை வந்து நம்ம சொன்னால் சரி போ நாகரிகம் இல்லையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டு பெருந்தன்மையை வெளியில் வந்துடுவீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பெருந்தன்மையோடு இறங்கி செயல்படக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடின உழைப்பாளி. பட் கடின உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்றது தான் இங்கே பிரச்சனை. கடின உழைப்பு மட்டும் இல்லை, அந்த எஃபர்ட்டுக்கு தகுந்த ஒரு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி பெரிய பெரிய துறையில் இருக்கிறவங்களும் பெரிய பெரிய வேலையில் இருக்கிறவங்களும் உயர்தர நிலையில் இருக்கிறவங்களும் கன்னிராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்கள் இந்த கொஞ்ச காலகட்டங்களில் இருந்தாலும் ஒவ்வொரு நிலையிலையும் பார்த்தா ஏதோ ஒரு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நிலைமை. இழப்பு வரலாம், இழப்புகளை சந்திக்கக்கூடாது. அப்படி நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. அந்த இழப்புகள் உங்களை சார்ந்தவங்களை, உங்களுக்கு வேண்டியவங்களை தொழில் ரீதியில் வேலை சார்ந்த அமைவுகளில் வேலையே விட்டுட்டு வெளியில் போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல். அதுலேயும் குறிப்பாக மற்றவங்களுடைய நிலைமையை மனசில் வச்சு ஏதோ ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி ரொம்ப ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சு இன்றைக்கி நீங்கள் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா தொழிலை டெவலப் படுத்தணும், தன்னை சார்ந்த தொழில் ரீதியில் வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், பார்ட்னர்ஷிப் ரீதியில் எல்லாரும் நம்மளை நம்பி வந்தவங்க உயர்ந்த நிலையில் இருக்கணுன்ற அந்த பேர் நம்பிக்கை நாணயத்துக்காக அந்த அபிப்பிராயத்துக்காக இறங்கி மேலும் மேலும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு போட்ட பணத்தையும் எடுக்க முடியாமல் கடன் மேல் கடன் வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய kanni rasi என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்குமா, மீண்டும் நம்ம சாதிக்க முடியும், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவலில் நம்ம சாதிக்கலாம், பெரிய இலக்கு அடையலாம் அப்படின்ற எண்ணத்தோட எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா உங்களுடைய தனஸ்தான அதிபதி ப்ளஸ் 9ஆம் அதிபதி சுக்கிரன் 10ஆம் வீட்டில் அருமையான நிலையில கேந்திரஸ்தானத்தில் மாளவிகா யோகத்தோடு நிற்கிறார். ஒன்று. ரெண்டாவது 7 + 4 இந்த ரெண்டு அதிபதியும் பார்த்தீங்கன்னா அவரும் கேந்திரஸ்தானத்தில் குரு பகவான் அசுர குருவும் தேவகுருவும் 10ஆம் இடத்துல நிற்கிறதுனால தொழில் ரீதியில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல், இத்தனை நாளாக முடியாது, நடக்காது, ஆகாது, அவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்னு நினைச்ச சில விஷயங்கள் சடனாக ஹை க்ரோத் கொடுத்து உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை கணக்கு தெரியுது. யார் யாரெல்லாம் நீங்கள் கீழே விழணும், உங்களை பார்த்து கைத்தட்டி சிரிக்கணும்னு நினச்சி எதிர்பார்த்தாங்களோ அவங்களுக்கு இதில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பதிலடி கொடுக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தம் முற்றார் ஒருவர் யாரெல்லாம் உங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் நீங்கள் ஒரு நல்ல அவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் பெரிய லெவலில் இருக்கும். அதுலேயும் kanni rasi அன்பர்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. அப்படி நம்பி அன்பு பாசமும் வச்சு இவங்க தான் எல்லாம் நினைச்சவங்க இன்னைக்கு உங்களுடைய விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்தித்த அந்த மனசு இன்னைக்கு பல மன உளைச்சல், இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து வந்திருந்தாலும் மீண்டும் விலகி போனவங்க வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் இந்த இடத்துல இருக்குது. அப்போது வாழ்ந்த வாழ்க்கையை விட வாழப்போகிற வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அந்த வாழப்போகிற வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு ஒரு புறம் ராகு 6ஆம் வீட்டில் நிற்கிறார். எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய நிலை இந்த இடத்துல உருவாகிடும். அது மட்டுமல்ல, இத்தனை நாளாக நீங்கள் இறங்கி திருமண விஷயத்தில் முயற்சி செய்து என்னால் என்னன்னே தெரியல, என்ன பண்ணாலும் கூடி வர மாதிரி தெரியுது, கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடுது. இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தா ரிஜெக்ட் ஆகுது. இப்படி மணவர வரைக்கும் போய் கூட வெளியில் வரக்கூடிய நிலைமை உருவாகுது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். பட் அந்த குழப்பம், அந்த மன உளைச்சல், அந்த மன அழுத்தம், இது எல்லாத்தையும் விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இது அமைய போகுது. முயற்சிகள் பலப்படுத்துங்க, ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய இந்த ராசியினுடைய அமைவுகளில் 12ஆம் பாவத்தில் சூரியன் ஆட்சி பெறுகிறார். இப்போ வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல உயர்தர நிலைக்கு போக வேண்டிய நீங்கள் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமை என்னன்னே தெரியல, எதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு இப்போ தெரியலன்ற அளவுக்கு, எதை நம்புறது, யாரை நம்புறது, எதை நம்பக்கூடாதுன்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல் இருந்தாலும் அந்த மன உளைச்சல் இருந்து அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகும். 100% ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலை உருவாகிடும். அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து திருமணமாகி ரொம்ப நாளாக எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல, பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே, பட் என்னவோ தடை ஆகுதுன்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். மருத்துவத்துறையில் சிலர் அதற்குரிய நீங்கள் வந்து மருத்துவ ரீதியில் எடுத்த முயற்சிகளும் சரி, ஆலோசனைகளும் சரி, உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. உங்களது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் பார்த்து பார்த்து செய்த அவங்களுடைய வாழ்க்கை ரீதியில் நிறைய பிரச்சனைகளும் இன்றைக்கி கோர்ட்டு கேஸு சிக்கல் பாதிப்புகள் வரைக்குமே சந்தித்த இந்த சிக்கலிருந்து அழகாக வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. அவர்களது எதிர்காலம் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சு ஒரு நல்ல ஒரு குரோத் அடைய போகிறாங்கன்ற ஒரு மனநிறைவோடு நிற்கக்கூடிய நிலை உண்டாக போகுது. மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. ஏன்னா சிலருக்கு பேக் பெயின், கழுத்து ப்ளஸ் லெஃப்ட் ஷோல்டர் வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதிலிருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு சிலருக்கு சில ஒரு சில ஆலோசனைகள் உங்களுக்கு மருத்துவ ரீதியில் இருந்திருக்கும். பட் அதுலேயும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல், அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்தில் புது தொழில், புது முயற்சிகளுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்க போகுது. அதுலேயும் இடமாற்றங்கள், வேலையில் இடமாற்றங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக மாறலாம். ஒரு இடத்துல வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மாறுங்க, கன்ஃபார்ம் ஆகாததுக்கு முன்னையே மாறிடாதீங்க. அது மனசில் வச்சு செயல்படுங்க. இந்த யோகா அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ பாசிட்டிவாக இருக்கிறதுனால கொடுத்த பணம் உங்களை வந்து சேரும். ஏன்னா ரொம்ப நாளாக கொடுத்த பணம் கை வந்து சேரலையே, என்னன்னே தெரியலையே, எதனால் இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். பட் அதுக்கு ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு இந்த நேரத்தில் ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுலேயும் இத்தனை நாட்களாக உங்கள் குடும்பம், நீங்கள் உங்களை சார்ந்தவங்களும் உங்களுக்கு புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு மன அழுத்தமும் மன வருத்தமும் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். பட் அது படிப்படியாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. ஒரு நல்ல ரிலீஃப் உருவாக போகுது. குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அதுலேயும் உங்களுடைய உண்மையை சொல்லணும்னா சொத்துக்கள், உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களோ இல்லை பூர்வீக சொத்துக்களோ இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு ரிலீஃபும் அதுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது அமையும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலம் மிகச்சிறந்த ஒரு அருமையான வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாக இருக்கும். வீடு ப்ளஸ் பூமி, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி அதற்குரிய பாதைகள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. மொத்தத்தில் இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பண வருவாய் வரவேண்டியது வந்து சேரும். சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், குடும்பத்தார், தான் பெற்ற பிள்ளைகள் எல்லாமே ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்குற நேரமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வச வர்க்கம் பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. அது மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கி கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.